குரோம்பேட்டையில் துரை வைகோ எம்பியின் பிறந்த நாளை மதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். கொடியேற்றி அன்னதானமும் வழங்கப்பட்டது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளரும் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ பிறந்தநாள் விழா செங்கற்பட்டு வடக்கு மாவட்ட மதிமுக சார்பாக கொண்டாடப்பட்டது. குரோம்பேட்டை ஜிஎஸ்டி ரோட்டில் பஸ் நிலையம் அருகில் மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன் தலைமையுரையாற்றினார். மாவட்ட துணை செயலாளர் குரோம்பேட்டை நாசர் வரவேற்புரையாற்றினார். பகுதி செயலாளர்கள் மார்டின் மற்றும் வீரகுமார் முன்னிலையில் கொடியேற்றி இளநீர் மற்றும் அன்னதானமாக பொங்கல் கேசரி நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் படப்பை செல்வம், பொருளாளர் நாராயணன் மற்றும் பகுதி செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், வட்ட செயலாளர்கள் மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் பலர் உற்சாகமாக பங்கேற்று கொண்டாடினர்.
கூடிய முதன்மை செயலாளரும் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினருமாகிய வருங்கால அரசியல் நட்சத்திரம் நம்மளை வழிநடத்தக்கூடிய முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பல்லாவரம் தெற்கு பகுதி சார்பாக சார்பாக நம்முடைய கழக நிர்வாகிகள் எல்லோரும் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அன்னதான நிகழ்ச்சியிலும் கொடியேற்று நிகழ்ச்சியிலும் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கின்றோம். இப்போது மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த கொடியேற்று நிகழ்ச்சியை நடத்தி வைத்து நம்முடைய பகுதி செயலாளர்கள் வீராகுமார், மார்டின் அவர்கள் அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்று பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் பல்லாவரம் தெற்கு பகுதி குரோம்பேட்டை போஸ்ட் ஆபீஸ் அருகில் கழக கொடியேற்றி நம்முடைய இளம் தலைவர், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்கால நமக்கான நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர் வைகோவை போல பாராளுமன்றத்தில் துடியென பாய்ந்து வருகிற நம்முடைய சின்னமர் அண்ணன் துரை வைகோவின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று கழக கொடியேற்றி வைத்து இப்பொழுது ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் மூலமாகவும் அன்னதானம் மூலமாகவும் அவருடைய சேவையை இன்று செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் படப்பை சாவுசெல்வம், பொருளாளர் அண்ணன் நாராயணன், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் குரோம்பேட்டை நாசர், பகுதி கழகத்தின் செயலாளர் வீராகுமார், கதிர்வேல், சந்தான கோபாலன், யுவராஜ் மற்றும் ஒன்றிய கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தாம்பரம் ராஜா முகமது, மாவட்ட மாணவர் அணி சீமான், பொறியாளர் அணி நம்முடைய மணிகண்டன், சூரையா, பகுதி கழக செயலாளர் சூரையா, அண்ணன் திருநீர்மலை பிரேம்குமார், ராமையா, பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன், தம்பி தானு, ஜெய் சேகர், பிரபு, அண்ணன் மனோகர் சொல்ல வரேன், அன்பிற்கினிய அண்ணன் பீட்டர், அண்ணன் ரமேஷ், வெங்கடேஷ், சாய், திருமண நாள் காணும் சாய், சிட்லப்பாக்கம் சாய் அவர்கள், அண்ணன் பொழிச்சலூர் குணசேகரன், தாம்பரம் ராஜா முகமது, இப்ராஹிம், பாஸ்கர், இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் முன்னாடி வாங்க, தவசி அண்ணன் தவசி, பச்சைமுத்து, அன்பு தம்பி துரை பாலாஜி, மாவீரன் கோபி, தம்பி பிரேம், பிரேம் ஜெகன், பழனி, பெருமாள் உள்ளிட்ட செல்வம் உள்ளிட்ட தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான இந்த பிறந்தநாள் நன்னாளில் நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நம் மறுமலர்ச்சி திமுக வழி வகையில் நாம் செயல்படுவோம். இந்த நிகழ்ச்சிக்கு உடனிருந்து ஏற்பாடு செய்த மாநில மாணவர் அணியினுடைய துணை செயலாளர் அன்பு தம்பி கருமுத்து கோபிநாத் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பிறந்த நாளில் மறுமலர்ச்சி திமுகவின் தலைவர் எவ்வாறு முப்பது ஆண்டுகள் பயணத்தை மேற்கொண்டாரோ அதே போன்று அண்ணன் இளம் தலைவர் தலைமையிலே மேலும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் மறுமலர்ச்சி திமுக தமிழகத்திற்கு பாடுபடும் என்ற உறுதியை சொல்லி அனைவருக்கும் அண்ணனின் சார்பில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இப்போது அன்னதானத்தை துவங்கி வைக்குமாறு தொடப்பை செல்வம் மாவட்ட அவைத்தலைவர் அவர்களையும் அண்ணன் பொருளாளர் அவர்களையும் அண்ணன் நாசர் அவர்களையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், புரட்சி புயல் ஐயா வைகோ, புரட்சி புயல் ஐயா வைகோ, புரட்சி புயல் ஐயா வைகோ, இளம் தலைவர் அண்ணன் துரை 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 வைகோ.
எங்கள் துரை வைகோ, எங்கள் துரை வைகோ, ஏற்றமிக்க தலைவர் வழி வந்த துரை வைகோ.
எங்கள் துரை வைகோ, எங்கள் துரை வைகோ, ஏற்றமிக்க தலைவர் வழி வந்த துரை வைகோ.
எங்கள் துரை வைகோ. அடக்கமன்பு அறிவு கொண்ட எங்கள் துரை வைகோ, ஆற்றல் மிக்க வைகோவின் வழியில் துரை வைகோ. அடக்கம் அன்பு அறிவு கொண்ட எங்கள் துரை வைகோ, ஆற்றல் மிக்க வைகோவின் வழியில் துரை வைகோ. தொண்டர்களின் நம்பிக்கை எங்கள் துரை வைகோ, தொண்டர்களின் நம்பிக்கை எங்கள் துரை வைகோ. தூய்மையான அரசியலை நடத்தும் துரை வைகோ, தூய்மையான அரசியலை நடத்தும் துரை வைகோ. எங்கள் துரை வைகோ, எங்கள் துரை வைகோ.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.